ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல். நான் உங்கள் ராஜ். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பிடிலைட் பிராண்டினுடைய ஒரு ப்ராடக்ட் தான் ஃபெஃபிகால்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள். ஸோ இந்த அடிசிவ் பற்றி தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் நம்மளுடைய வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து நம்மளுடைய லைஃப்பில் வந்து ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த ஃபெவிகால் ப்ராடக்டை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து ஃபெவிகால் வந்து எது எதுக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஃபெவிகால் வந்து நார்மலாக எது எதுக்கு பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, மரம் ஒட்டுறதுக்காக நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஸோ இந்த அடிசிவ் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் இருக்கும். ஸோ பேஸ்ட்டு மாதிரி ஒயிட் கலர் இருக்கும். இதை அதிகமாக யூஸ் பண்ணுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசாரி தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து ஆசாரி தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா சின்ன சின்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கும். 5 கிராமில் ஆரம்பித்து 50 கிலோ பேக்கேஜ் வரைக்கும் நமக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து கிடைக்கிது. ஸோ இந்த ப்ராடக்ட்டு பார்த்திங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து நார்மலாக பசங்க வந்து இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷன்லலாம் ஒட்டுறதுக்காக ஃபெவிகால் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதை வந்து சின்ன ரீஃபில் பேக்கில் கூட கிடைக்கும். ஸோ அது வந்து 10 ரூபாயில் ஆரம்பிக்கும். 10, 15, 25, 32 அந்த மாதிரி ஒரு ஒரு கிராம்ஸுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வந்து ரேட்டு வந்து டிஃப்ரென்ஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது வந்து இப்படி தான் இருக்கும். யானை படம் போட்டிருக்கும். Fevicol SH அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா SH, SR, ஹீடெக்ஸு, அப்புறம் மரைன், சூப்பர் ஸ்பீடு எக்ஸு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ ஒரு ஒரு வெரைட்டிஸ் பற்றியும் அதனுடைய யூசஸ் பற்றியும் நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த நார்மலாக இந்த ஃபெவிகால் வந்து எதுக்கு யூஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மரத்தை வந்து ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு மரத்தை இன்னொரு மரத்தோட ஜாயின் பண்ணுறதுக்கு, இப்போ இந்த கட்டில், நிலை, அப்புறம் வந்து ஜன்னல், டேபிள் இதெல்லாம் செய்யும் போது ஜாயிண்ட், ஒரு மரத்தையும் இன்னொரு மரத்தையும் ஜாயிண்ட் பண்ணக்கூடிய இடத்துல இந்த ஃபெவிகால் அடிசிவை யூஸ் பண்ணி தான் மரத்தையும் மரத்தையும் ஜாயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் வந்து அந்த ஃபெவிகாலை யூஸ் பண்ணுறாங்க. இது பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஹீட் ரெசிஸ்டன்ஸாகவும் அப்புறம் வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ஸாகவும் நமக்கு வந்து யூஸ் ஆகுது. ஸோ இது வந்து தண்ணி பட்டாலோ அப்படி இல்லைன்னா நெருப்பு பட்டாலோ இது வந்து இதனுடைய குவாலிட்டியில் வந்து எந்த சேஞ்சஸும் இருக்காது. ஸோ அதனால தான் இதை வந்து நம்ம வந்து வாட்டர் அண்டு ஃபயர் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த பொருளை வந்து நம்ம வந்து நார்மலாக ஒரு ப்ளைன் ஏரில் வெளியில் நம்ம திறந்து வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா சீக்கிரமே இது வந்து கட்டி பிடிச்சி போய்டும். ஸோ இது வந்து பசங்கள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ பசங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அவங்க சேஃபாக யூஸ் பண்ணணும். ஸோ அதனுடைய ஸ்மெல் வந்து கொஞ்சம் நெடியாக இருக்கும். ஸோ அதனால் வந்து அதை பசங்க யூஸ் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடிய ப்ராடக்ட்லாம் பார்த்திங்கனாக்கா அந்த 10 ரூபா பேக்கேஜஸ்லாம் நான் சொன்ன மாதிரி சின்னதாக ரீஃபில் பேக்கேஜ் மாதிரி இருக்கும். ஸோ வந்து அது பேஸ்ட்டு ஃபார்மில் வரும். நம்ம வந்து அதை வந்து பிதுக்குனா யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். பெரியவங்க யூஸ் பண்ணும்போது அதை வந்து ஒரு மரத்தாலேயோ இல்லைன்னா ஒரு ஸ்டிக்காலேயோ எடுத்து தான் வந்து ஆசாரி, கார்பெண்டர் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது டேபிள் மேலே மைக்கா ஒட்டுறதுக்கு அதுக்கெல்லாம் கூட இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த வீடியோவிலே உங்களுக்கு மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ 50 கிலோ ட்ரம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பேக்கேஜ் கவரில் வந்து வரும். ஸோ இது வந்து ஒரு பெரிய ட்ரம்மாகவே நமக்கு வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒர்க்கு, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு அந்த மாதிரி எடுத்து செய்கிறவங்க வந்து இந்த மாதிரி பெரிய பேக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இதுலேயே வந்து நிறைய ப்ராடக்ட் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அது ஒன் பை ஒன்னாக நான் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் அதனுடைய யூசேஜஸ்ஸு, அதை எங்கே பயன்படுத்துகிறாங்க, எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு வந்து தெளிவாக போடுறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து எந்தெந்த ப்ராடக்ட் வேணும், எந்த ப்ராடக்ட்டை பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களோ அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின ஒரு தெளிவான வீடியோ வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து ஃபெவிகாலை பற்றி ஓரளவுக்கு ஒரு கிளியர் ஐடியா உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஸோ இந்த Fevicol SH அப்படிங்கிறது நம்ம நார்மலாக வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து மரத்தை ஒட்டுறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். மரம் அண்டு மைக்கா இது ரெண்டுமே ஒட்டுறதுக்கு தான் நம்ம வந்து இந்த Fevicol SH வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இதுலேயே வந்து இது வந்து 10 கிலோ ட்ரம், 20 கிலோ ட்ரம், அப்புறம் வந்து 25 கிலோ ட்ரம்மு, 50 கிலோ ட்ரம்மு, அந்த மாதிரி ட்ரம்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஒரு 20 கிலோ ட்ரம்மு வாளி இது. ஸோ இதுதான் வந்து நம்ம ஃபெவிகாலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதுக்கடுத்தது வந்து நம்ம வந்து ஃபெவிகால் SR, அதுக்கப்புறம் வந்து ஃபெவிகால்லே DDL இருக்குது, மரைன் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்துகிறோம், எது எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம ஒன் பை ஒன்னாக அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக தகவலாக இருந்திருக்கும். ஸோ இது ஒரு பயனுள்ள தகவலாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது போல் ஹார்ட்வேர்ஸில் பயன்படுத்தக்கூடிய பொருளில் நீங்கள் எதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றீங்களோ ஸோ அதை வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றின ஒரு விளக்கமான வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ மரம் ஒட்டுறதுக்கு நம்ம கடையில் வந்து Fevicol SH அப்படின்னு கேட்கணும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? மரமும் மைக்காவும் ஒட்டுறதுக்கு இந்த பொருள் தான் நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய பொருள். கடையில் போய் எப்படி கேட்கணும்னு தெரியாமல் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ வந்து இந்த ப்ராடக்டை இப்படி தான் கேட்கணும், ஃபெவிகால் SHன்னு. ஸோ thank you friends. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜ். இது உங்கள் உலோகப் பெட்டகம் சேனல்.